சரி, நீங்கள் பிறந்த ஊர் சொல்லுங்கள்.
இருபது பத்து திருச்சி.
ஏன்னா பிறந்த ஊர் ஒன்றா இருக்கும், செட்டில் ஆனது ஒன்றா இருக்கும் இல்லையா? அதுக்காண்டி தான் கேட்டேன். ஆ, தேதி சொல்லுங்கள்.
இருபது பத்து
இருபது பத்து
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு.
எழுபத்தி எட்டு.
எட்டு.
நேரம்?
பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பிஎம்.
யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா சார்?
ஆ, பண்ணியிருக்கேன் சார்.
ரொம்ப நல்லது. கொஞ்சம் வேணா சப்போர்ட் பண்ணுங்கள். நாற்பத்தேழு வயசு இப்போ நடந்துகிட்டு இருக்கு. மகர லக்னம் உங்களுக்கு, ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம்.
சரி சார்.
சரிங்களா?
ஆ.
சொல்லுங்கள், என்ன கேள்வி உங்களுக்கு?
இல்லை சார், இப்போ வந்து வேலைக்கு போகலாமா தொழில் பண்ணலாமா?
வேலைக்கு போகலாமா, தொழில் பண்ணலாமா? ஒரு நிமிஷம். அதாவது வேலைக்கு போகிறதா உங்கள் ஜாதகத்தை பொறுத்த அளவுக்கு நல்லது சார்.
ஆ.
ஏன்னா உங்களுக்கு தொழில் பண்ணக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, அதாவது confidence is a hall of victory அப்படிம்பாங்க. தன்னம்பிக்கையே பாதி வெற்றின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது பேசிக்கலி அந்த தொழில் பண்ணுறதுல எதையும் சந்திக்கணும். நிறைய விஷயங்களில் வந்து ஒரு தைரியமாக போல்டாக இறங்கி செய்யணும். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து நல்ல நிர்வாக திறமை இருந்தாலும் உங்களோட நேர்மையான குணம், ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, கரெக்டாக இருக்கிறது, நேர்மையாக இருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. அப்படி இருக்கிறப்ப வந்து உங்களால் தொழில் பண்ணி ஜெயிக்கிறதுக்கான சூழ்நிலை கிடையாது. ரெண்டாவது மணி மேனேஜ்மெண்ட் is poor. நிதி நிலைமையை கையாள தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா,
ஆமாம் சார்.
அது மாதிரி உங்களுக்கு.
ஆ.
ஏன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன், உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸே அவ்வளோ சிறப்பாக இருக்காது. என்னப்பா ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், நல்ல ட்ரெஸ்ஸாக உங்கள் வீட்டுக்காரமா சொல்லணும், இல்லை அம்மா சொல்லணும், யாராவது ஒரு சொல்லுவாங்க என்னப்பா நீட்டாக ட்ரெஸ் பண்ணுப்பா அப்படிமா.
ஆ.
ஏன்னா அவன் ஈச் அண்ட் எவ்ரி திங் ஒரு ஒரு பிஸ்னஸ் மேனை வந்து வாட்ச் பண்ணும் இந்த சமூகம். இவங்க எப்படி இவங்ககிட்ட நம்ம பொருள் வாங்கலாமா செய்யலாமா, நிறைய விஷயம் இருக்குது சார் அதில்.
சார். ஆ.
அதனால் வந்து உங்களோட நேர்மையான குணம், ஸ்ட்ரிக்டாக இருக்கிறது, ப்ரைவேட் செக்டர்லாம் போனீங்கன்னா ஈஸியாக ஜெயிக்க முடியும் உங்களால். அதாவது வேலைக்கு போகிறது தான் நல்லது.
பிரைவேட்டு அப்படியா சார்? அரிசி கடை வச்சிருக்கேன் சார்.
ம் தொழில் பண்ணுறது அவ்வளோ ஒரு சிறப்பாக இல்லை.
அரிசி கடை வச்சிருக்கேன்.
அரிசி கடை வச்சுருக்கீங்களா?
ம்.
ம், அது பணங்காசை வச்சு பொழைக்க தெரியாத மனுஷன்பாங்க இல்லையா, அது மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்.
<laughs> அதனால் இல்லை, அந்த அரிசி கடையவே உங்கள் பேரில் இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரம்மா பேரில் வச்சு பாருங்க.
அப்படியா? அது ஓடுமா சார்?
அப்படி இருந்தால் லாபம் நல்லா இருக்கும். இன்னொரு அரிசி கடை திறக்கலாம். மாதம் மாதம் ஒரு பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு போய் மாதம் இத்தனை கிலோ அரிசின்னு கொடுத்து சப்ளை பண்ணலாம். அந்த ஐடியாலாம் உங்களுக்கு வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
ஆ.
அப்படி செய்யுங்க, நல்லது. வாழ்த்துக்கள்.